வணக்கம், நான் டாக்டர் ஜெய் விக்னேஷ் சங்கர். சில நாட்களுக்கு முன்னாடி எங்க வீட்டு பக்கத்துல ஒரு புதருக்குள்ள இருந்து ஒரு குட்டி நாயை நான் ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வந்தேங்க. அந்த குட்டி நாய் கண் திறந்து மூணு நாலு நாட்கள் தாங்க இருக்கும். அது கூட இன்னும் ரெண்டு குட்டி நாய் இறந்து போய் கிடந்ததுங்க. யாரோ தாய்கிட்ட இருந்து அந்த குட்டி நாய்களை பிரித்து கொண்டு வந்து அந்த புதருக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அந்த ஒரு குட்டி நாய் மட்டும்தான் உயிரோட இருந்ததுங்க. அதை எடுத்து நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு பால், தண்ணீர் இதெல்லாம் கொடுத்தேங்க. அது ரொம்ப நடுங்கிட்டே இருந்ததுனால ஒரு டவலை சுத்தி அது வாமா இருக்கிற மாதிரி நான் பாத்துக்கிட்டேங்க. இருந்தாலும் அந்த குட்டி நாய் கத்திக்கிட்டே இருந்ததுங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நானும் எவ்வளவோ அதை கன்சோல் பண்ணி பார்த்தேன், முடியலங்க. அதிகமா கத்த ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில கொண்டு வந்து அந்த குட்டி நாயை நான் நடக்க வச்சேங்க. ஒருவேளை வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால அது கஷ்டமா இருக்கோ அப்படின்ட்டு வீட்டுக்கு வெளியில வந்து ரோட்ல அதை நடக்க வச்சேன். அந்த நேரத்துல ரொம்ப தொலைவுல ஒரு பெரிய நாய் இந்த குட்டி நாயை பார்த்துருச்சுங்க. அதனுடைய குட்டி அப்படிங்கிறத அந்த நாய் தெரிஞ்சுக்கிச்சு. தூரத்துல இருந்து அந்த நாய் ஓடி வந்து தன்னுடைய குட்டிய அரவணைத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துச்சுங்க. அது வரைக்கும் அந்த குட்டி நாய் தோண்டு போய் கடந்ததுங்க. கத்திக்கிட்டே கடந்துச்சு, நடுங்கிட்டே இருந்தது. நான் கூட அது இறந்து போயிருமோ அப்படின்னு நினைச்சேங்க. ஆனா தன்னுடைய தாய் அந்த குட்டி நாய் பார்த்ததுக்கு அப்புறம் அவ்வளவு உற்சாகமா இருந்ததுங்க. எங்க இருந்து அதுக்கு எனர்ஜி கிடைச்சதுன்னே தெரியல. துள்ளி குதிச்சு அது விளையாட ஆரம்பிச்சது. அந்த தாயும் சேயும் சேர்ந்து அன்பை ஷேர் பண்றதை பார்க்கும்போது எங்களுடைய மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்ததுங்க. வாயில்லா ஜீவன்கள் வெளிப்படுத்துற அன்பு இவ்வளவு உன்னதமா இருக்கும்போது இறைவன் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு எவ்வளவு மகத்துவமானது அப்படிங்கிறது எனக்கு அந்த நேரத்துல உணர்த்தப்பட்டது. நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்த அந்த குட்டி நாய்க்கு வீட்டுக்கு வந்தவுடன் அதுக்கு தேவையானது எல்லாமே நான் கொடுத்தேங்க. அப்படி இருந்தும் அந்த நாய் ஏக்கத்தோட கத்திக்கிட்டே தாங்க இருந்தது. ஆனா தன் தாயை பார்த்தவுடன் அதுக்கு எங்க இருந்து அபரிவிதமான ஆற்றல் கிடைச்சதுன்னே தெரியலங்க. அவ்வளவு உற்சாகமா அது இருந்தது. தோண்டு போயிருந்த அந்த குட்டி நாய் அவ்வளவு ஒரு உத்வேகத்தோட தாயோட இருக்க ஆரம்பிச்சதுங்க. அடுத்த சில நாட்கள் அந்த குட்டி நாயை தாயோட தான் நான் பார்த்தேங்க. ஒரு மரத்துக்கடியில தான் இருந்தது. ஆனா ரொம்ப ஒரு பாசிட்டிவா இருந்ததுங்க. தோண்டு போய் இல்லாமல் உற்சாகத்தோட தன் தாயோட இந்த பக்கமும் அந்த பக்கமும் அது சுத்திக்கிட்டு இருந்தது. இந்த நிகழ்வு எனக்குள்ள ஒரு விஷயத்த உணர்த்துச்சுங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நம்ம இருந்தாலும் இறைவனுடைய அன்பை நமக்குள்ள நம்ம உணரும் போதுதான் நம்ம வாழ்க்கையில நிறைவு கிடைக்குங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு அந்த இறைவனுடைய அன்பு தான் நமக்கு அவசியங்க. எப்படி அந்த குட்டி நாய்கள் தாயை விட்டு பிரிந்தவுடன் துயரத்துக்குள்ளாச்சு யோசிச்சு பாருங்க. ரெண்டு நாய்கள் இறந்து போச்சு, ஒரு நாய் மரத்தினுடைய விளிம்புக்கே போயிருச்சுங்க. அந்த மாதிரிதாங்க நம்முடைய வாழ்க்கையும் ஆயிடும். இறைவனை விட்டு நம்ம விலகி போகும்போது நம்ம வாழ்க்கையில துன்பங்களும் துயரங்களும் நம்மளை மூழ்கடிச்சிருங்க. மனமும் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமா நம்மள ஒரு குறுகிய வட்டத்துல வாழ வச்சிரும். எப்படி அந்த குட்டி நாயை தாயினுடைய அன்பு மீட்டெடுத்ததோ அந்த மாதிரி இறைவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம கடந்து வருவதற்கு உறுதுணையா இருக்குங்க. எப்படி அந்த தாய் நாய் தன் குட்டியை பிரிந்து ஏக்கத்தோட இருந்ததோ அதே மாதிரிதான் இறைவனும் மறுபடியும் நம்ம அவர்கிட்ட வந்து இணையணுங்கிற ஏக்கத்தோட இருப்பாருங்க.
அவரை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கும் போது அவர் நூறு அடி நமக்காக எடுத்து வச்சு வருவாருங்க. இறைவனுடைய அன்பை நம்ம உணர முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம மனம் தாங்க. எண்ணங்கள் மூலமாக மனம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அப்ப மனதனுடைய பிடியிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு இப்ப நான் சொல்லித்தர பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. இறைவனுடைய அன்பை உங்களுக்குள்ள உணர்ந்து உங்க வாழ்க்கையில மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, அதே மாதிரி இரவு படுக்கையில படுத்ததுக்கு அப்புறம் இப்ப நான் சொல்லித்தர இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து செய்யும் போது மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு உங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர முடியுங்க. காலையில நீங்க படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி, உங்க கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி, அப்பதான் உங்க மனம் சுவிட்ச் ஆன் ஆகுங்க. எண்ணங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பா என்னென்ன விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நெகட்டிவா இருக்கோ அது சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு எண்ணமா அது கொண்டு வர ஆரம்பிக்கும். சுவிட்ச் ஆன் பண்ணணும் ஒவ்வொரு லைட்டா எரியும் பாருங்களேன், அந்த மாதிரி ஒவ்வொரு நெகட்டிவான எண்ணமா மனம் கொண்டு வர ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அது பின்தொடர்ந்து போயிடும். அதனாலதான் காலையில எந்திரிக்கும் போதே பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல இருப்போம். ஆனா இப்ப என்ன தெரியுமா பண்ண போறீங்க? படுக்கையில எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கண்களை மூடியபடியே உங்க வாழ்க்கையில இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து பார்த்து நீங்க நன்றியை வெளிப்படுத்த ஆரம்பிக்கணுங்க. நன்றி உணர்வு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உணர்வுங்க. அபரிவிதமான எனர்ஜி அந்த நேரத்துல நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. நீங்க நன்றி செலுத்துறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் இருக்குங்க. சுவாசிக்கிறதுக்கு காற்று இருக்கு, மூணு வேளை உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், குடிக்க தண்ணீர், இந்த மாதிரி நீங்க லிஸ்ட் போட்டீங்கன்னா நிறைய அது வந்துகிட்டே இருக்குங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து பார்த்து இறைவனுக்கு ஆத்மார்த்தமா நீங்க நன்றியை வெளிப்படுத்துங்க. உங்களுடைய பிரெயின் ஆல்பா நிலையில இயங்கும் போது நீங்க நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்க ஆழ்மன பதிவுகள்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதுக்கு அடுத்து நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? என்ன இலக்குகளை நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இலக்குகள் எல்லாம் நீங்க அடைஞ்ச மாதிரி காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. கண்களை மூடியபடியே நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணும். அந்த நேரத்துல நீங்க நன்றி உணர்வையும் அதிகமா வெளிப்படுத்தணுங்க. அந்த இலக்குகளை நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி நபரா இருப்பீங்க அப்படிங்கறத உணர்ந்து பாசிட்டிவான உணர்வுகளை நீங்க அதிகமா வெளிப்படுத்தணுங்க. குறிப்பா நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தணும். நிறைய பேருக்கு இந்த நேரத்துல நன்றி உணர்வு வெளிப்படுத்துறது சிரமமா இருக்குங்க. ஏன்னா எதிர்காலத்துல அவங்க அடைய போற விஷயத்த இப்ப அடைஞ்சதா நினைச்சு அந்த உணர்வை கொண்டு வர்றது சிரமப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய லாஜிக்கல் மைண்டு அவங்களுக்கு அது ஒரு இடையூறை கொண்டு வருங்க. ஆனா இதை தொடர்ந்து நீங்க பயிற்சி செய்யும் போது உங்க இலக்குகளை நீங்க அடைஞ்ச மாதிரி உணர்வுகளை கொண்டு வர முடியுங்க. குறிப்பா நன்றி உணர்வை உங்களால கொண்டு வர முடியும். இப்ப நான் சொல்லி கொடுத்த இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கண்களை மூடியபடியே பண்ணணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கையில படுத்ததுக்கு அப்புறம் கண்களை மூடியபடி இப்ப நான் சொல்லி கொடுக்குற இந்த பயிற்சியை நீங்க பண்ணுங்க.
அன்னைக்கு நாள்ல காலையில இருந்து இரவு வரைக்கும் என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்ததோ அதை நினைவு கூர்ந்து பாருங்க. இறைவனுக்கு நன்றியை வெளிப்படுத்துங்க. பொதுவா மனம் என்ன தெரியுமா பண்ணோம், அன்னைக்கு நாள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நெகட்டிவா இருந்ததோ அதை தான் எண்ணங்களா வெளியில கொண்டு வருங்க. நம்ம அதை பின்தொடர்ந்து போய் மன அழுத்தத்துல இருப்போம். அப்படி இல்லாம கான்சியஸா என்ன பண்ணணும், நீங்க நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அன்னைக்கு நடந்திருக்குங்க, அதை நினைவு கூர்ந்து பாருங்க. உதாரணத்துக்கு அன்னைக்கு நல்ல மனிதர்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க, டிராபிக்ல மாட்டாம ரொம்ப சேஃபா வீட்டுக்கு வந்திருக்கலாம், சாப்பிட்ட உணவு உங்களுக்கு எளிதா டைஜஸ்ட் ஆயிருக்கும், வீட்டுல மனைவி பிள்ளைகள் இல்ல உறவுகளோடு நீங்க சேர்ந்து இருக்கிறதுக்கு நல்ல குவாலிட்டி டைம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் அன்னைக்கு நடந்ததோ அதெல்லாம் நினைவு கூர்ந்து பார்த்து அதுக்கு நன்றியை பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் காலையில பண்ண அதே காட்சிப்படுத்தல் பயிற்சியை நீங்க பண்ணணுங்க. என்ன இலக்குகளை நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இலக்குகளை அடைஞ்ச மாதிரி நீங்க உணர்வுகளை வெளிப்படுத்தணும். குறிப்பா நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தணுங்க. தூங்க போற ஸ்டேஜ்ல அந்த ஆல்பா நிலையை கடந்த ஒரு தன்மையில நீங்க இருக்கும்போது உங்க வாய்ஸ்ல நீங்க என்ன பண்ணணும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை நீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை ஹெட்போன்ல கேட்டுட்டே அப்படியே தூங்கிருங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில நீங்க தூங்கும் போது உங்க ஆழ்மன பதிவுகள்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. நிறைய பாசிட்டிவான நம்பிக்கைகள் உங்களுடைய ஆழ்மனதில் உருவாகும். இதன் மூலமா நேர்மறையான எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அதிகமா வெளிப்பட ஆரம்பிக்குங்க. நெகட்டிவான எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல உங்களால ஈடுபட முடியும். இப்ப நான் சொல்லி கொடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து காலை மற்றும் இரவு நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இதன் மூலமாக மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோடு இணைந்து உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியுங்க. காலையில படுக்கையில இருந்து எழுந்ததுல இருந்து இரவு நீங்க படுக்கையில தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்னலாம் வேணாம்னு நினைக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட எண்ணங்களை கொண்டு வருங்க. இதுல நீங்க அதிகப்படியான விழிப்புணர்வோடு இருக்கணும். உங்க வாழ்க்கையில தீர்க்கமா உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுல உங்க கவனத்தை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நீங்க வேணா வேணாம்னு நினைச்சிட்டு அதுக்கு நீங்க அட்டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க ஈர்த்து கொண்டு வந்துருவீங்க. அதனால கான்சியஸா உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுல கவனத்தை கொண்டு போங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன மாதிரி எண்ணங்கள் உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்றதுல கவனமா இருங்க. ஏன்னா நீங்க ஒரு காந்தங்க, பயாலஜிக்கல் மேக்னெட்டிக் ஃபீல்டு. நீங்க வெளிப்படுத்துற எண்ணங்களும் உணர்வுகளும் அதுக்கு தகுந்த விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்து கொண்டு வந்துடும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையாம போச்சுன்னா மனம் நெகட்டிவான எண்ணங்களை அதிகமா கொண்டு வருங்க. அதற்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமான ஒரு பந்தத்தை நீங்க உருவாக்கணுங்க. இறைவனை தகப்பனா தாயா நீங்க உணர ஆரம்பிங்க. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இறைவன் எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்தார் அப்படிங்கறத நினைவு கூர்ந்து பார்க்கும்போது எனக்கு நன்றி உணர்வு தானா வர ஆரம்பிக்குங்க. நன்றி உணர்வு ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி இறைவன் கிட்ட நம்ம பந்தத்தை உருவாக்கணுங்க.
எப்பெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகள் வருது, இல்ல மனிதர்கள் நமக்கு சேலஞ்சு பண்றாங்க அப்படின்னா அந்த நேரத்துல சுவாசத்தை நல்லா மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமா உணர்வு பூர்வமா நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன இலக்குகளை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுல உங்க கவனத்தை கொண்டு போங்க. இந்த இக்கட்டான சிச்சுவேஷன் கூட அந்த இலக்குகளை அடைவதற்கான ஒரு கருவி தான் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த சூழ்நிலையை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான எனர்ஜியை அந்த இறைசக்தி உங்களுக்கு நிச்சயம் கொடுக்குங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. படுக்கையில இருந்து காலையில நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, இரவு நீங்க படுக்கையில படுத்ததுக்கு அப்புறமும் சரி, நான் சொல்லி கொடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வாங்க. அதே மாதிரி இறைவன் கிட்ட ஆத்மார்த்தமான பந்தத்தை உருவாக்குங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி நீங்க அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுங்க. என்ன இலக்குகள் நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை சார்ந்த விஷயங்கள்ல உங்க கவனத்தை கொண்டு போங்க. இப்ப நான் டீச் பண்ண விஷயங்களை தொடர்ந்து அடுத்த சில நாட்கள் நீங்க பிராக்டிஸ் பண்ணி வரும்போதே உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்குங்க. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.